இவங்க எல்லாம் நம்புற மாதிரி நார்மல் பீப்புள்ஸ் இல்லை, புரிஞ்சுக்கிங்க. இவங்க எல்லாம் புரட்சியாளர்கள், வேற ஒன்றும் இல்லை. பாடகி சின்மயிக்கு புரட்சியாளர் பட்டத்தின் மேல ஒரு மோகம் வந்துருச்சு போல. இயக்குனர் மோகன்ஜி அவருடைய இயக்கத்துல உருவாகி இருக்கக்கூடிய திரௌபதி 2 திரைப்படத்துல பாடகி சின்மயி ஒரு பாட்டு பாடியிருக்கிறாங்க. சின்மயி ஒரு நல்ல பாடகி தான். நம்ம என்னைக்குமே கலையை ஒரு கட்டத்திற்குள்ளார அடைச்சதே கிடையாது. இளையராஜா இன்னைக்கும் எதற்கு வந்தா கையெடுத்து கும்பிடுவோம், உங்களுடைய பாட்டுக்கு நான் அடிமைங்கன்னு சொல்லுவோம். அவர் எந்த சாதி நம்ம ஆராய்ஞ்சது கிடையாது. ஏ ஆர் ரஹ்மான் எதற்கு வந்துருன்னா அப்பா உங்களுடைய பாட்டுக்கு நான் அடிமைங்க அப்படின்னு அவர் ஆராதிப்போம். அவர் எந்த மதம்னு நம்ம பார்த்தது கிடையாது. ரஜினியோ கமலோ விஜயோ அஜித்தோ விக்ரமோ யாரையும் எந்த சாதின்னு ஆராய்ஞ்சது கிடையாது. அதனால தான் திரையுலகில் வந்தவங்க போனவங்களுக்கெல்லாம் கோஷம் எழுப்பி கொடி பிடிச்சி பாலாபிஷேகம் பண்ணி இந்த பெரும்பான்மை சமுதாயம் கொண்டாடிச்சு. ஆனால் பாருங்க, இவ்வளவு உங்களுக்கு மட்டும் வன்னியர்கள் மீதான எவ்வளவு வன்மம்னு, வன்னியர்கள் மீதான எவ்வளவு வன்மம் பாருங்க. இத்தனைக்கும் இந்த அம்மா யார் தெரியுமா? நாங்களாம் எல்லாத்துக்கும் உச்சத்தில் இருக்கவங்கன்னு சொல்லக்கூடியவங்க, நாங்களாம் எல்லாத்துக்கும் உச்சபட்ச சாதின்னு சொல்லக்கூடியவங்க தான் இந்த அம்மா. சின்மயி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல திரௌபதி 2 திரைப்படத்துல பாடல் பாடியதுக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்க. எதுக்குங்க வருத்தம் தெரிவிச்சிங்க? இத்தனை வருஷமா பல பாடல்களை இரட்டை அர்த்த வார்த்தைகளை பாடலா படிச்சுங்களே, அதுக்கு என்னைக்காவது வருத்தம் தெரிவிச்சிங்களா? அது போல ஏதாவது வரிகள் இருந்துச்சா? இல்லையே. அப்புறம் எதுக்கு வருத்தம் தெரிவிச்சிங்க? வைரமுத்து போல யாராவது இதுல உங்கள்கிட்ட சீண்டி வம்பிழுத்தாங்களா? அது ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா? அது எதுவும் இல்லையே. ராதா ரவி போல உங்களை யாராவது இங்க அடக்கி ஒடுக்குனாங்களா? அப்படி ஏதாவது பிரச்சனை வந்துச்சா? அதுவும் எதுவும் இல்லை. அப்புறம் என்னங்க பிரச்சனைன்னு கேட்டா, இவர்கள் எங்களுக்கு எதிரான கருத்தியல் முரண் கொண்டவர்கள், இந்த படத்துக்கு தான் பாடுறேன்னு எனக்கு அப்ப தெரியாது அப்படின்னு அந்த அம்மா கப்சா கப்சாலா விட்டு ஒரு ட்விட்டர்ல ஒரு கதையை விட்டுருக்கிறாங்க. சரி, என்ன கருத்தியல் முரண்? இது வரைக்கும் மோகன்ஜி அவருடைய திரைப்படத்துல என்ன கருத்துகள் கொண்டு வரப்பட்டுச்சு? பெண்களை போற்றி வணங்கணும், பெண்களை மதிக்கணும். இதானமா நீ அங்கங்கேயும் உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருந்த இத்தனை நாளா? வைரமுத்து தான் பெண் என்கிறதுனால அவ்வளோ சீண்டல் பண்ணாரு அப்படின்னு வைரமுத்துக்கு எதிராக கொதிச்சியே. அப்ப அந்த பெண்ணியம் எங்க போனுச்சு? பெண்களுக்காக பேசுறேன்னு முழங்கினியே. திரௌபதி படம் என்ன சொன்னிச்சு? பெண்களுக்காக தானே பேசுச்சு. அதுல என்ன உனக்கு கருத்தியல் முரண்? அடுத்த படம் எடுத்தார், ருத்ரதாண்டவன் ஒரு படம் எடுத்தார். அந்த ருத்ரதாண்டவம் படத்துல என்ன சொன்னாரு? போதைப் பொருளுக்கு எதிராக பேசியிருந்தாரு. அதுல என்ன உனக்கு கருத்தியல் முரண்? அப்ப போதைப் பொருளை நீ ஆதரிக்கிறியா? பகாசுரன் ஒரு படம் எடுத்தார். பகாசுரன் படத்துல பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதியை எதிர்த்து குரல் கொடுத்தார். அது என்ன உனக்கு முரண்? அப்ப பெண்களை எல்லாம் இப்படி அநீதியாக அவங்களுக்கு ஒரு அநீதி நடக்கணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்களா? என்ன உங்களுக்கு கருத்தியல் முரண்? ஒரு கருத்தியல் முரணும் இல்லை. ஒரு கருத்தியல் முரண். தமிழ்நாட்டினுடைய தனிப்பெரும்பான்மை சமுதாயமான வன்னிய பெருஞ்சமுதாயத்தை எதிர்த்தாத்தா நம்ம ஒரு கூட்டம் புரட்சியாளர்கள்னு சொல்லும். இதையெல்லாம் செஞ்சாதான் நம்மளுக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும். அதைத்தான காரணமே தவிர வேற எந்த காரணம் கிறுக்கும் கிடையாது. வேற எந்த காரணம் கிறுக்கும் கிடையாது. அப்ப இவர்கள் மனசுக்குள்ளார எவ்வளவு அழுக்க சுமந்துகிட்டு இருக்கிறாங்க பாருங்க, எவ்வளவு அழுக்க சுமந்துகிட்டு இருக்கிறாங்க.
இந்த அன்னைக்கு வைரமுத்து இவர்களுக்கு எதிராக நடந்த பிரச்சனை அப்ப சின்மயிக்கு நம்ம ஆளுங்க I support Chinmayi அப்படின்னு கை தூக்கிட்டு நின்னான். ராதாரவி இந்த அம்மா டப்பிங் யூனியன்ல தூக்கி போட்டாங்க. அன்னைக்கு I support சின்மயின்னு நின்னான். இன்னைக்கு இந்த அம்மா என்ன சொல்லுது? ஐ ஹேட் 1 இயர்ஸ் இது சொல்றது என்ன வருது? ஐ ஹேட் 1 இயர்ஸ் தான் அந்த அம்மா கொண்டு வருது. இப்படியான கருத்தியல் முரண். என்ன உனக்கு கருத்தியல் முரண்? என்ன உனக்கு கருத்தியல் முரண் சொல்லுங்க. எதையாவது ஆபாச வார்த்தைகள் அந்த பாடல் வரியில இருந்துச்சா கருத்தியல் முரண் ஆகிறதுக்கு? இதுவரைக்கும் மோகன்ஜி அவர்கள் எடுத்த படம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எதிராக கருத்தை இங்க திணிச்சுதா நீ கருத்தியல் முரண் படுறதுக்கு? இல்லையே. மோகன்ஜி அவர்கள் உண்மையை உடைச்சு பேசுறாரு. அவரை எதிர்த்து எதிர்கூட்டத்தில் அணி சேர்ந்தாதான் நம்மளுக்கு புரட்சியாளர் பட்டம் கிடைக்கும். எப்படி போலி புரட்சியாளர்கள் பட்டம் கிடைக்கும். இப்படியான பல பைத்தியங்கள் சினிமா துறையில தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. நாம தான் வந்தவங்க போனவங்களை எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். யாரை கொண்டாடணும்னு தெரியாமலே கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம்.